ஏன்னா எப்பயுமே வந்து நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஆர்வமாக இருக்கும், என்னதான் வந்து தைச்சிருக்காங்கன்னு உங்களுக்கும் தானே. ஸோ கஸ்தூரி வந்து ஒரு ஒரு ப்ளவுஸுமே வந்து ரொம்ப நல்லா தைச்சிருக்கடா. இது வரைக்கும் எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருப்பீங்க கிளாஸ் வந்ததுலேருந்து?
ஒரு 20.
20 ப்ளஸ் இருக்குமா? இதில் எத்தனை இருக்குது?
இதில் 11 இருக்கு மேம்.
11 இருக்கு. ஸோ அந்த பேசிக்ஸ்லேருந்து தைச்சிருப்பாங்க, நார்மல் லைனிங் கிராஸ் கட்டில். ஸ்டார்டிங்கில் ஏதாவது சொதப்பெல்லாம் ஆச்சா தைக்கும் போது? என்னென்ன கரெக்ஷன்லாம் இருந்துச்சு?
ஆல்ரெடி எனக்கு தெரியும் மேம் ஸ்டிச்சஸ் கொஞ்சம். இங்கே வந்தால் கொஞ்சம் நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்குமேன்ற அதுக்காக
அட்வான்ஸாக கற்றுக்கலான்னு வந்தீங்க. ஸோ உங்களுக்கு பேசிக்ஸில் டவுட் எதுவுமே இல்லையா? அப்போ இருந்துச்சு.
இருந்துச்சு.
அப்போ என்னென்ன அந்த கரெக்ஷன் இருந்துச்சு உங்களுக்கு பேசிக்ஸில்?
அதாவது ஃபினிஷிங்கில், கட்டிங்கில் அதெல்லாம் நிறைய இருந்துச்சு.
ஓகே. கஸ்டமர் ஏதாவது மிஸ்டேக் சொல்லுவாங்களா? எது எதில் சொல்லுவாங்க நீங்கள் தைச்சு கொடுக்கும்போது? நீங்கள் கஸ்டமருக்கு தைக்கல?
தைக்கல மேம்.
ஓகே. ஸோ அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான். ஓகே. ஸோ இப்போ எப்படி இருக்கு உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல்? இவ்வளோ அழகாக தைச்சிருக்கீங்களே.
பெட்டராக தோணுது மேம். பெட்டராக ஃபீல் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பிஸ்னஸ் தான் மேம்.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க? பிஸ்னஸ் தான்.
எஸ்.
நமக்கு தைச்ச வரைக்கும் போதும் இல்லையா? இதுக்கு மேலே சம்பாதிக்கிற வழியா பார்ப்போம். அப்பா என்ன பண்றாங்க?
அப்போ லாரி டிரைவர்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் என்ன பிளான்? அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா, இல்லை நமக்கு தேவையானதை முதல் சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னா?
நமக்கு தேவையானது சேர்க்கணும்.
பார்த்தீங்களா ஃப்யூச்சர் பிளான். ஸோ கல்யாணத்துக்கு என்ன வேணுமோ இப்போ நம்மளேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நல்ல ஒரு ஃபீல்டு சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா டெய்லரிங் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை, எப்பயுமே காலங்காலமாக வந்து டவுன் ஆகாத ஒரு ஃபீல்டு இல்லை. எப்படி டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
டைலரிங்கில் நம்மளே நாமளே ஸ்டிச் பண்ணால் நல்லாயிருக்கும் ஒரு ஃபீலிங் இருந்துச்சு மேம். அதுக்காக கற்றுக்கிட்டேன்.
அதனால அப்புறம் பிஸ்னஸ் பண்ணணுங்கிற ஐடியா எங்கேருந்து வந்துச்சு? ஏன்னா இப்போ வேலைக்கு போனால் நிறையா நமக்கு சாய்ஸ் இருக்கு இல்லையா? ஏன் ஸ்டிச்சிங்கை தான் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்னு நினச்சிங்க? அதாவது அந்த மாதிரி யோசிச்சிங்களா பர்டிகுலராக?
வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது இல்லை மேம், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அதுக்காக.
இல்லை வெளியே வேலைக்கு போக வேண்டாம், வீட்டில் இருந்துகிட்டே பண்ணலாம் அந்த மாதிரியா? இல்லை
ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு இருந்தேன் மேம். சரி அப்புறம் இது பண்ணுவோம், இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு மேம், அதனால்.
ஓகே. ஸோ இப்போ வந்து அடுத்தது பிஸ்னஸ் பண்ண ரெடி ஆயிட்டீங்க.
Yes ma'am.
Okay. So சூப்பராக தைச்சிருக்கடா, கங்க்ராட்ஸ்.
Thank you.
சீக்கிரமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you.